ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை 17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்களடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல கண்ணனை தரிசிச்சு நோன்புக்கு வேண்டிய பறை மற்றும் எல்லாத்தையும் கண்ணங்கிட்ட பெற்றுண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறா. ஆனா அது போருமா, கண்ணனை அடையணும் நம்ம, அதுதானே நம்ம லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிரகத்துக்குள்ள போறா. நுழைஞ்சா எல்லாம் வரிசையா படுத்துன்னு இருக்கா. நந்தகோபர், யசோதா பிராட்டி, பலதேவர், கண்ணன் இப்படின்னு எல்லாரும் வரிசையா சயனிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவ பெருமையெல்லாம் சொல்லி எழுப்புறா. முதல்ல நந்தகோபரை அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் அப்படின்னுட்டு நந்தகோபாலா அப்படின்னுட்டு நந்தகோபரை முதல்ல எழுப்புறா. எல்லா தர்மமும் பண்ணினாலும் அதற்கு பலனை எதிர்பார்க்காம ஆடை உணவு தண்ணீர்னு எல்லாருக்கும் எல்லாத்தையும் வழங்கின்றிருக்கியே, அப்பேற்பட்ட தலைவரான எம்பெருமான் நந்தகோபாலா அப்படின்றா. அடுத்தது யசோதா பிராட்டிய எங்க எல்லாருக்கும் பெண்கள் எல்லாருக்கும் தலைவியா இருக்கிற ஆயர் குலத்துக்கே மங்கள தீபம் போன்று இருக்கிற சுவாமினியான யசோதா பிராட்டிய நீ எழுந்து கண்ணனை எங்களோட அனுப்பி அனுகிரகம் பண்ணு அப்படின்னுட்டு யசோதா கிட்ட சம்மதத்தை வாங்கிட்டு கண்ணன் எம்பெருமான ஆகாசம் பூமின்னு ஈரடியால உலகத்தெல்லாம் அளந்தானே, அந்த எம்பெருமானே தேவர்களுக்கெல்லாம் அதிபதியா இருக்கிறவனே உறங்காதே எங்களோட நீ வரணும் அப்படின்னு எழுப்புறா. அப்பதான் அவளுக்கு ஞாபகம் வருது, ஆஹா பலதேவனை எழுப்பாம நம்ம கண்ணனை எழுப்பிட்டோமே, இது தப்பே அப்படின்னு தோன்றது அவளுக்கு. அப்பத்தான் என்ன பண்ற, சரி முறைப்படி எழுப்பணும்னு சொல்லிட்டோ செம்பொன்னால் செய்த தண்டை போன்ற ஆபரணத்தை கழல் காலில் அணிஞ்சின்னு இருக்கிற பலதேவரே நீ எழுந்து உன் தம்பியையும் எழுப்ப எங்களை அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறா. இங்க செம்பற்கழலடி செல்வா பலதேவா அப்படிங்கிறது நம்ம எல்லாம் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சோம் அப்படின்னா நல்லபடியா காரியம் நடக்கிறது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையோ. அதே மாதிரி கண்ணனுக்கு முந்தி பலராமன் அவதாரம் பண்ணினது கண்ணனுக்கு எந்த தீங்கும் வராம இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறா. இப்படி நந்தகோபான் திருமாளிகையில எல்லாரையும் எழுப்புறா. இந்த பாசுரமும் சரணாகதியை குறிக்கிறது. எப்படின்னா அம்பரமே அ இம் பரம், அ அகாரவாசியனான எம்பெருமான், ம மகாரத்தால சொல்லப்படுற ஜீவாத்மா, பரம் உயர்ந்ததான எம்பெருமான், அந்த எம்பெருமானுக்கு பண்ற கைங்கரியமும் உயர்ந்ததானது. அதே மாதிரி பிரணவம், இதையே பிரணவமும் இந்த பாசுரத்துல குறிக்கப்படுறது. எப்படின்னா அம்பரம் அப்படின்னா ஆகாசம், ஆகாசம் எம்பெருமான் எங்கும் சர்வ வியாபகத்துவமா நிறைஞ்சு இருக்கிறவன். அதனால தாரக மந்திரமான அஷ்டாட்சரத்தை சொல்றது. தண்ணீர், இது சரம ஸ்லோகம் அப்படிங்கிற போஷக மந்திரமா இருக்கு. இப்ப பாலைவனத்துல ஒருத்தன் போயின்னு இருக்கான் அப்படின்னா அவனுக்கு தண்ணி கிடைக்காம தவிக்கிற காலத்துல துளி தண்ணீர் கிடைச்சா எப்படி அவனுக்கு அந்த தண்ணி தாகம் நீங்கி அது அவனுக்கு போஷகமா இருக்கோ, அதே மாதிரி இந்த சம்சாரம்ங்கிற கொடிய பாலைவனத்துல தவிச்சுன்னு இருக்கிற நமக்கு நம்மளுடைய தாபத்தை போக்குற தண்ணீரா இருக்கிறது இந்த போஷக மந்திரம். இது சோறு துவயமாகிய போக்கிய மந்திரம். இது பாதேயம், வழிநடைக்கு கட்டு சாதம் போல இருக்கிறது கர்ண மந்திரம். இது சரணாகதி மந்திரம். இப்படி 4 பேரையும் எழுப்பி சரணாகதிக்கு வேண்டிய நாலு விதமான பக்தியையும் குறிக்கிறது. நந்தகோபன் அப்படிங்கிறது ஆச்சாரிய பக்தி. ஆச்சாரிய பக்தி இருந்தா தானே நம்ம சரணாகதி பண்ணிப்போம். இது எல்லா ஆச்சாரியர்களையும் எல்லா பிராச்சாரியர்களையும் குறிக்கும். இது யசோதா அப்படிங்கிறது மந்திர பக்தி. ஆச்சாரியர்கள் கிட்ட போய் நம்ம மந்திர உபதேசம் பெற்றுண்டு ஆச்சாரியர்கள் சொன்னபடி ஜபிக்கணும். அப்போ அந்த மந்திரம் நம்மளை காப்பாத்தும். அது இது நமக்கு மகா விஸ்வாசத்தோட நம்ம பண்ணினோம் அப்படின்னா அந்த மந்திரம் நம்மளை காப்பாத்தும். மகா விஸ்வாசம் வேண்டும். உம்பர் கோமான், இது வந்து பகவத் பக்தி. பகவான் சரணாகதர்களை கைவிட மாட்டான் அப்படிங்கிறது நம்பிக்கை நமக்கு. அதுவும் ஒரு மகா விஸ்வாசம் தான் நமக்கு. அதே மாதிரி பலதேவா அதாவது பாகவத பக்தியை காமிக்கிறது. இப்படி எம்பெருமான் கிட்ட பக்தி பண்றது கைங்கரியம் செய்யறோமோ அது போல பாகவதர்கள் கிட்டையும் நமக்கு பக்தியும் கைங்கரியமும் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். சரணாகதிக்கு தேவையான முக்கியமான அங்கம் அப்படிங்கிறது மகா விஸ்வாசம். அந்த நம்ம என்ன சரணாகதி பண்ணினாலும் எம்பெருமான் நம்மளை கைவிட மாட்டான், எந்த தருணத்திலையும் அவன் நம்மளை காப்பாத்துவான், ரட்சிப்பான் அப்படின்ற மகா விஸ்வாசம் நமக்கு இருக்கணும். இந்த நான்கு இடத்துலையும் அந்த பக்தியும் விஸ்வாசமும் நமக்கு தேவை அப்படிங்கிறத காமிக்கிறது இந்த பாசுரம். இந்த பாசுரத்துல எம்பெருமான் செம்பொற்கழலடி அப்படின்னு எம்பெருமானையும் எம்பெருமானோட திருவடியையும் நம்ம எப்பவும் சதா சர்வ காலமும் நினைச்சுட்டு இருக்கணும். அதைத்தான் அம்பரமே அப்படின்னு ஆரம்பிச்சு நந்தகோபாலா அப்படிங்கிறா. இது வரைக்கும் பிதாவான ஆச்சாரியன் சொல்லப்படுறான். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அப்படிங்கிறதுனால மாதாவாக்கிற மந்திரம் சொல்லப்படுறது. செம்பற்கழலடி செல்வா பலதேவா அப்படிங்கிறதுனால ஸ்வர்ணத்தால அலங்கரிக்கப்பட்ட பாதுகையை தரித்தவனே, ஸ்வர்ண நூபுராதிகளை தரித்தவனே, கத்தியத்துல சொன்னபடி ஸ்வர்ண ஆபரண பூஷிதனே, தேவோ ந சுபமாதனோது தசதா நிர்வர்த்தயன் பூமிகா அப்படின்னு ஸ்ரீ தேசிகன் சாதிக்கிறாரே தசாவதார சோஸ்திரத்துல. அப்படி பல அவதாரங்களையும் எடுத்து திருவிளையாடல் பண்றவனே, ஹே பகவானே, நீயும் உனக்கு அதீனர்களான பாகவதர்களும் எங்களுக்கும் அனுகிரகம் புரிய வேண்டும். உனக்கு உனக்கும் அவளுக்கும் நாங்கள் தொண்டு பண்ணணும், அதுக்கு நீ அருள் புரியணும் அப்படின்னுட்டு எம்பெருமான் திருவடியை பற்றி எம்பெருமான் கிட்ட சரணாகதியை பண்ணி, அதே அந்த சரணாகதி நமக்கு சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் நமக்கு அது கை கொடுக்கும் அப்படிங்கிற மகா விஸ்வாசத்தை நம்ம எம்பெருமான் கிட்ட வச்சுக்கணும் அப்படின்றத காமிக்கிறது இந்த பாசுரம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் இந்த பதங்கள் மூலம் நமக்கு எம்பெருமான் திருவடி ஒன்னே கதி அப்படிங்கிறத நம்ம எப்படி எம்பெருமான் கழலினை பற்றணும், அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் எம்பெருமான் திருவடியில சரணாகதி பண்றத மகா முக்கியமா எடுத்து காமிச்சிருக்கா. இந்த பாசுரத்து மூலமா நம்மளும் எம்பெருமான் திருவடி ஒன்னே கதி அப்படின்னுட்டு சரணாகதி பண்ணி எம்பெருமான் திருவடிகை எப்பவும் நாம் பற்றி இருப்போம். இதைத்தான் ஆண்டாள் நாச்சியாரும் நமக்கு எடுத்து காமிக்கிறா. அதனால ஆண்டாள் சொன்னபடி நம்மளும் இருப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.